Chennai பத்திரிகையாளர் மன்றத்திற்கு 25 ஆண்டுகள் கழித்து தேர்தல் நடத்துவதற்கு திரு என் ராம் மற்றும் நக்கீரன் கோபால் அவர்கள் தலைமையிலான ஒரு வழிகாட்டும் குழு ஏற்படுத்தப்பட்டது. அவர்கள் தேர்தலுக்கான முன் முயற்சிகளை மேற்கொள்வதற்காக ஒருங்கிணைப்பாளர் டி.எஸ். சுரேஷ்குமாரை கொண்டு ஒரு குழுவினை ஏற்படுத்தினர். இதில் உறுப்பினர் சேர்த்தல், புதுப்பித்தல் மற்றும் வழக்குகளை கையாளுதல் போன்ற ஆலோசனைகளை மேற்கொள்வதற்காக இந்த சிறப்பு குழு ஏற்படுத்தப்பட்டிருந்தது. பின்னர் தேர்தல் அலுவலராக நீதியரசர், ஓய்வு பெற்ற நீதியரசர் திரு பாரதிதாசன் அவர்கள் தலைமையில் தேர்தல் அலுவலர்கள் நியமிக்கப்பட்டனர். இன்று வழக்கினையும் எதிர்கொண்டு எல்லா முன் முயற்சிகளையும் முன் தயாரிப்புகளையும் சரி செய்து இன்றைக்கு தேர்தலுக்கான பணி செவ்வனே நிறைவுற்றுள்ளது. இதற்காக திரு என் ராம் அவர்களை சந்தித்து சுயேட்சை வேட்பாளர்களாக களம் காணும் திரு ரமேஷ், தலைவர் பதவிக்கு போட்டியிடும் திரு ரமேஷ், இணை செயலாளர் பதவிக்கு போட்டியிடும் மதிவாணன் மற்றும் பொருளாளர் பதவிக்கு போட்டியிடும் திரு ஹமீத் ஆகியோர் நன்றி தெரிவித்து வாழ்த்தும் பெற்றுக்கொண்டனர்.
Great thing you done.